ஜபம் கத்தர்கம் சங்கீதம் அறுபத்தெட்டு ஐந்து திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் நியாயம் விசாரிகமாக இருக்கிறார் தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்கிறார் எங்களை நேசிக்கிற நல்ல இசுவே இந்த நாளிலும் ஆண்டுவரே நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா நன்மை கிருவை இரக்கம் தயவு ஆசிர்வாதங்கள் ஆண்டவரே விரே உங்களை ஆயுமாக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா இந்த நாளிலும் செய்த சுத்தப்படுத்துங்க அதிகாலை எழும்பி பாடி மகிமைப்படுத்தி வசனத்தை எங்களுக்கு கிருப கொடுங்கப்பா காலை தோறும் புதியவைகளாக இருக்கிறது அப்பா இந்த இரவு நேரத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலும் புதிய கிருபை பெருகட்டும் புதிய ஆசிர்வாதம் உண்டாகட்டும் புதிய வழிகள் திறக்கட்டும் அண்டு புதிய காரியத்தை நீங்கள் உண்டாக்கி கொடுங்க எதிர்பார்க்கிற நன்மைகள் வரட்டும் அண்டு உங்களுடைய கரத்தில் ஆண்டு ஒவ்வொரு குடும்பத்தையும் தாழ்த்தி படைக்கிறோம் நீ மகிமைப்படும்படியான ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா இந்த நாளில் ஆண்டு வரை கொண்டு கீழ் வாழும் ஒவ்வொரு குடும்பங்களையும் கத்த நினைத்த ரூபியர் ஆகப்பா தெரு ஓரங்களிலும் பொது இடங்களிலும் பாதுகாப்பின்றி குடியோ ஒவ்வொரு ஜனத்தையும் இந்த இரவு நேரத்தில் நினைத்தருளுவீராக இருசப்பா தேசம் எங்கும் உள்ள ஆண்டு வரே எத்தனையோ விதமான வியாதியில் ஆண்டு அப்பா கட்டப்பட்ட நிலமையில் இருக்கிற ஜனங்களை வீராக கைவிடப்பட்டு தனித்து இருக்கிறவர்களை நினைத்தருவீராக ஆண்டு வரே எத்தனையோ பெற்றோர்கள் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறாங்கப்பா அவர்களை நினைத்தருளுவீராக கைம் பெண்களையும் விதைவுகளையும் அனாதைகளையும் ஆண்டவரை நினைத்தருளுவீராக ஆண்டவரே ஏசப்பா மனவளர்ச்சி குண்டியிருக்கிற எத்தனையோ பேர்கள் உண்டு ஆண்டவரே

சூத்திரமும் என் ஆண்டவராக கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன் ஆமேன்